தமிழ் பேசி தமிழால் இணைந்த அனைத்து அன்பு சொந்தங்களுக்கும் வாசுதேவனின் அன்பான வணக்கங்கள். இது உங்கள் இளவட்டம் தமிழ். ஸோ இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, TNPSCயில் வந்து குரூப் 2 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரே ப்ரிலிம்ஸு ரெண்டு மெயின்ஸ் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அதாவது டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் மெயின்ஸு. 2க்கு வந்து டிஸ்கிரிப்டிவ் டைப்லையும், 2Aக்கு வந்து பார்த்தீங்கன்னா அப்ஜெக்டிவ் டைப்லையும், அதாவது OMR மெத்தடில் இருக்கும். அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எழுத்து தேர்வு மாதிரி இருக்கும். ஸோ தமிழ் எலிஜிபிலிட்டியை பொறுத்தவரை ரெண்டுக்குமே எழுத்து தேர்வு தான். ரெண்டுக்குமே வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து ஓரல் டெஸ்ட் வந்து குரூப் 2 கிடையாது, அதாவது இன்டர்வியூ கிடையாது அப்படின்னு வந்து சொல்லிட்டாங்க. ஓகேங்களா? ஸோ அதுக்கான சிலபஸ் வந்து நேற்று வந்து ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அதாவது மாற்றங்கள் நடக்கல. 2Aல வந்து மெயின்ஸ் வந்து டிஃப்ரெண்ட்டு, ப்ளஸ் 2க்கான மெயின்ஸும் வந்து மாற்றிருக்காங்க. ஸோ ப்ரிலிம்ஸ் எந்த வகையான மாற்றங்கள் இருக்குது அப்படிங்கிறத வீடியோட கடைசியில் நான் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து மெயின்ஸ் பார்ப்போம். மெயின்ஸை பொறுத்தளவு குரூப் 2, அதாவது கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து ஓடி போஸ்ட்டாக இருக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. பட் இந்த வருஷம் வந்து பார்த்தீங்கன்னா இன்டர்வியூ கிடையாது. ஸோ இதில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ASO மற்றும் முனிசிபல் கமிஷன் இதெல்லாம் ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ அதனுடைய சிலபஸ் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்க அப்படின்னா, ஸோ இந்த குரூப் 2வை பொறுத்தளவு என்னென்னு கேட்டிங்கன்னா, போன தடவை வந்து ஒரு 5 டாபிக் இருந்துச்சு. அதாவது கரண்ட் அஃபேர்ஸ் இந்தியா மற்றும் Tamil Nadu plus administration, so science and tech இந்த மாதிரி வந்து இருந்துச்சு. ஸோ ஆனால் இப்போ வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, கிட்டத்தட்ட வந்து பார்த்திங்கன்னா இது இந்த சிலபஸ் அப்படிங்கிறது குரூப் 1 மெயின்ஸோட சிலபஸ் அப்படின்னே சொல்லலாம். அதாவது மேக்ஸ் கிடையாது, எத்திக்ஸ் கிடையாது. மேக்ஸ் வந்து குரூப் 1லேருந்து எடுத்துட்டாங்க. ஸோ இப்போ அதில் வந்து எத்திக்ஸ் வந்து ஆட் பண்ணியிருக்காங்க. ஸோ இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆல்ரெடி அங்கே வந்து 9 டாபிக், அந்த 9 டாபிக் எத்திக்ஸ் தவிர மற்ற எல்லாமே இதில் இருக்குது ஆக்சுவலாக. அதாவது நீங்கள் வந்து ஹிஸ்ட்ரி இருக்குது, தமிழ் சொசைட்டி இருக்குது, சோசியல் எக்கனாமிக் இஷ்யூஸ் இருக்குது, அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா பாலிட்டி இருக்குது, ஹிஸ்ட்ரி இருக்குது, geography plus environment, biodiversity, so disaster management எல்லாமே ஆக்சுவலாக வந்து ஒரு 7 டாபிக், ஆனால் கிட்டத்தட்ட ஒரு 8 டாபிக் மீனிங். ஓகேங்களா? ஸோ அதை 2 டாபிக் ஜாகிரஃபியும் என்விரான்மெண்ட்டையும் சேர்த்து வச்சுருக்காங்க, டிசாஸ்டர் மேனேஜ்மெண்ட்டையும் சேர்த்து வச்சுருக்காங்க. ஸோ இந்த 2 டாபிக் வந்து பார்த்திங்கன்னா அதில் வந்து தேர்ட் பேப்பரில் வந்து 2 டாபிக் தனியாக, ஜாகிரஃபி தனியாக, என்விரான்மெண்ட் தனியாக இருக்கும். ஸோ கிட்டத்தட்ட 7 யூனிட்ஸ் நீங்கள் படித்து எவ்வளோனா பேப்பர் வந்து GS paper ஒன்று தான். ஓகேங்களா? அதை பற்றி எந்த மாற்றங்களில் ஒரே பேப்பர் தான். தமிழ் எலிஜிபிலிட்டி மார்னிங் எழுதுவீங்க, இல்லை ஆஃப்டர்நூன் வைப்பாங்க. ஆனால் மார்னிங் வந்து இந்த GS paper இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. ஸோ இந்த GS பேப்பரில் வந்து என்னென்னு கேட்டிங்கன்னா தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு உங்களுக்கு 100 மார்க்ஸுக்கு வந்து தனியாக இருக்குது. ஸோ இதை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா 300 மார்க்ஸுக்கு. ஸோ இதில் என்ன ஒரு விஷயம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, எந்தெந்த டாப்பிக்லேருந்து எவ்வளோ மார்க்ஸ் கேட்போம் அப்படிங்கிறதையும் ப்ராக்கெட்டில் கொடுத்துட்டாங்க. ஸோ அது வந்து 12 மார்க்கா இல்லை வந்து 15 மார்க்கா அப்படிங்கிறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வந்து பேட்டர்னில் தான் தெரியும். ஸோ கண்டிப்பாக வந்து பேட்டர்ன் வந்து சேமாக தான் இருக்கும். மெயின்ஸ்க்கு வந்து நீங்கள் எழுதுற மாதிரி 6 மார்க், 12 மார்க் மற்றும் 15 மார்க்ஸ் அந்த கேட்டகரியில் தான் இருக்கும்னு நம்பலாம். இதை பொறுத்தளவு வந்து பார்த்திங்கன்னா சிலபஸ் சேஞ்ச் அப்படிங்கிறது ஒவ்வொரு குரூப் 2க்குமே வந்து சிலபஸை மாற்றிக்கிட்டே தான் இருக்கிறாங்க. ஸோ அந்த வகையில் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப அதிகமாக இருக்குது அப்படின்னு தான் சொல்லணும். அதாவது ஒரு சிங்கிள் பேப்பர் எழுதுறதுக்கு 7 யூனிட் 8 யூனிட் வந்து படிக்கிற மாதிரி கிட்டத்தட்ட வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் குரூப் 1 மெயின்ஸ்க்கு என்ன டாபிக்ஸ் வந்து படிச்சுட்டு போனீங்களோ, அதாவது இந்த எத்திக்ஸு ஆட் பண்ணுறதுக்கு முன்னாடி மேக்ஸ் இல்லாமல் ஓகேங்களா ஒரு குரூப் 1 மெயின்ஸோட சிலபஸ் தான் இருக்குது. ஸோ அதே மாதிரி சயின்ஸ் அண்ட் டெக்கில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1ல் வந்துட்டு ஜென்ரல் சயின்ஸ் ஆட் பண்ணிட்டு இங்கே வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் வந்து காமன் சயின்ஸு டெக்னாலஜி சயின்ஸை மட்டும் தான் கொடுத்துருக்காங்க. ஸோ இது வந்து ரொம்ப குழப்பமாக இருக்குது. அங்கே இருக்கிறத இங்கே போட்டுட்டு இங்கே இருக்கிறத தூக்கி TNPSC வந்து என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதே தெரியல. ஓகேங்களா? ஸோ எப்படி இருந்தாலும் சரி சிலபஸ் நம்மளுக்கு கொடுத்துருக்காங்க. ஸோ இதை வந்து படிச்சு தான் ஆகணும். ஸோ நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னாலே தெரியும் சிஸ்டம் இது ஆக்சுவலாக வந்து இந்த டீகோடிங் அப்படிங்கிறதுனா ஒவ்வொரு லைன் ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா உங்களுடைய school books plus reference books இது எல்லாமே வந்து தேவைப்படும். ஸோ இதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம இளவட்டம் தமிழில் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் அண்ட் கைடன்ஸ் நடத்திட்டு இருக்கோம். இப்போதைக்கு ப்ரிலிம்ஸ் மட்டும். ஸோ ப்ரிலிம்ஸ் வந்து இப்போதைக்கு ஜென்ரல் தமிழ், ஜென்ரல் இங்கிலீஷ், ஓகேங்களா. ஜென்ரல் இங்கிலீஷ்க்கு வந்து டெஸ்ட் கிடையாது. உங்களுக்கு புக்ஸ் வந்து ரெக்கமெண்டேஷன் கொடுப்போம், நீங்கள் வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். தமிழுக்கும் ப்ளஸ் ஜிஎஸ்க்கும் ப்ளஸ் மேக்ஸுக்கு இந்த மூணுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா டெஸ்ட் பேட்ச் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் வைஸில் போயிட்டுருக்கு. ஸோ உங்களுக்கு வந்து டெலகிராமில் வந்து நடக்கும், ஓகேங்களா. ஸோ 2A syllabus வந்து பார்ப்போம், ஓகேங்களா. 2A syllabus எந்த மாதிரி இருக்குது அப்படிங்கிறத பார்ப்போம். ஸோ இதிலே வந்து பார்த்தீங்கன்னா 2Aக்கு வந்து தனியாக வந்து கொடுத்துருக்காங்க. இதில் தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட்டு, இதில் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இதுவும் வந்து அப்ஜெக்டிவ் டைப்பில் தான், அதாவது OMRல தான் நீங்கள் எழுதுகிற மாதிரி இருக்கும். ஸோ இதை பொறுத்தளவு வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படிங்கிறத சொல்கிறது பார்த்தீங்கன்னா அதில் வந்து 100 கொஸ்டின் இருக்கும். ப்ளஸ் வந்து 40 கொஸ்டின்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா லாஜிக்கல் ரீசனிங் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்துருக்காங்க. மீதி 60 கொஸ்டின் வந்து பார்த்தீங்கன்னா ஜென்ரல் தமிழ் ஆர் இங்கிலீஷ், ஓகேங்களா. ஸோ இதில் வந்து கொடுத்துருக்காங்க. தனியாக வந்து தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குது. அதாவது குரூப் 2க்கு எப்படி தமிழ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் தனியாக வந்து 100 மார்க்ஸுக்கு இருக்கோ அதே மாதிரி வந்து 100 மார்க்ஸுக்கு இதுக்கும் தனியாக இருக்குது. ஸோ அது வந்து எழுத்து தேர்வாக தான் இருக்கும். பட் இது வந்து பார்த்தீங்கன்னா OMRல வந்து நீங்கள் இப்போ நோட் பண்ணுற மாதிரி இருக்கும். ஸோ இதில் என்ன சிலபஸ் இருக்குது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒன்றுமே இல்லைங்க. ஹிஸ்ட்ரி இருக்குது. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இது பாலிட்டி தான், ஓகேங்களா. இது வந்து அட்மினிஸ்ட்ரேஷன் ஆஃப் தமிழ்நாடு அப்படிங்கிறதோட சேர்த்து ப்ளஸ் பாலிட்டியும் படிச்சுக்கணும். சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி இருக்குது. அது வந்து எவ்வளோ எவ்வளோ கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறதெல்லாம் சொல்லியிருக்காங்க. ஸோ 15 கொஸ்டின், அது ப்ராக்கெட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா எத்தனை கொஸ்டின் கேட்பாங்க அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. ஸோ ஜிஎஸ்ஸை பொறுத்தளவு 100 கொஸ்டின்ஸு, 5 யூனிட், ஓகேங்களா. ஸோ 5 யூனிட்டில் வந்து பார்த்தீங்கன்னா ஜாகிரஃபி, உங்களுக்கு பயோடைவர்சிட்டி இதெல்லாமே இருக்குது, எக்கனாமி இருக்குது. இந்த சிலபஸ் எல்லாம் வந்து நீங்கள் டீகோடிங் பண்ணி ஒவ்வொரு விஷயமும் ஆக்சுவலாக வந்து ப்ரிலிம்ஸ் படிக்கிற மாதிரியே இதுக்கு வந்து படிக்கணும். ப்ரிலிம்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8 9 எக்ஸ்ட்ரா இருக்கும், மேக்ஸ் எக்ஸ்ட்ரா இருக்கும். ஸோ அதை தவிர்த்துட்டு நீங்கள் பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட சிலபஸில் வந்து சயின்ஸ் இருக்காது, ஓகேங்களா. சயின்ஸுக்கு தான் சயின்ஸ் அண்ட் டெக்னாலஜி வந்துருச்சு. ஸோ சயின்ஸும் நீங்கள் படிக்கிற மாதிரி தான் இருக்கும். ஸோ கண்டிப்பாக வந்து வேல்யூவேஷன் எவ்வளோ கொஸ்டின்ஸ் வந்து கேட்பேன் அப்படிங்கிறத சொல்லியிருக்காங்க. 100 கொஸ்டின்ஸ் அதில் வந்துருது, ஓகேங்களா. ஸோ அடுத்து நம்ம மேக்ஸ் எப்பவுமே வந்து பார்த்தீங்கன்னா 25 எழுதுவோம். ஆக்சுவலாக வந்து நம்ம வந்து மேக்ஸ் வந்து 25 தான் எழுதுவோம். பட் ஆனால் இங்கே என்னென்னு கேட்டிங்கன்னா இந்த பேப்பரில் 40 கொஸ்டின்ஸ் வருது. 40 கொஸ்டின்ஸ்க்கு வந்து சாதாரண மேக்ஸ் மாதிரி இருக்காது. லாஜிக்கல் ரீசனிங், அதாவது பிளட் ரிலேஷன் வந்து இவர் இவருடைய மனைவி, அவர் அவருடைய மகள், ஸோ இவங்களுக்கு அவங்களுக்கு என்ன உறவு, அந்த மாதிரி விஷயங்கள், ப்ளஸ் டைஸ் ப்ராப்ளம்ஸ் உங்களுக்கு விசிபிளாக தெரிகிறது. ஸோ எல்லா விஷயங்களுமே லாஜிக்கல் ரீசனிங், டைஸ், பசில்ஸு, அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா நிறைய ஒரு 27 டாபிக் கொடுத்துருக்காங்க. ஸோ நீங்கள் ப்ரிலிம்ஸுக்கு தயாராகிற மாதிரி இதுக்கு தயாராக முடியாது, மெயின்ஸுக்கு தனியாக தயாராகணும். ஸோ இதற்கு வந்து நம்ம ப்ரிலிம்ஸ் முடிஞ்சோன்னா இதற்கு பிரத்யேகமாக வந்து ஒரு டெஸ்ட் பேட்ச் வந்து கண்டக்ட் பண்ணுறோம், ஓகேங்களா. ஸோ அதற்கான ஃபீஸ் மற்ற டீட்டெயில்ஸ் எல்லாமே நான் வந்து சொல்கிறேன். ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா அடுத்து ஜென்ரல் தமிழ் ஆர் இங்கிலீஷ், நீங்கள் வந்து ஆக்சுவலாக அப்ளை பண்ணும்போது ஜென்ரல் தமிழ் ஆர் இங்கிலீஷ் வந்து சூஸ் பண்ணிக்கலாம் மெயின்ஸுக்கு. ஸோ நீங்கள் ஜென்ரல் தமிழ் கேண்டிடேட்டாக இருந்தால் ஜென்ரல் தமிழில் வந்து 60 கொஸ்டின் இருக்கும். அதே மாதிரி ஜென்ரல் தமிழ்ங்கிறது நீங்கள் பெருசாக வந்து படிக்கிறதுல இலக்கண குறிப்பு ப்ளஸ் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து இந்த பொருள் கூறுக, எதிர்ச்சொல் அந்த மாதிரி விஷயங்கள் தான் இருக்குது. தமிழரசனும் தொண்டுகளும் அப்படிங்கிற மாதிரிலாம் இல்லை. ப்ரிலிம்ஸில் நீங்கள் இருக்கிற அளவுக்கு உங்களுக்கு மெயின்ஸில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு டாபிக் இல்லை. இலக்கணம் இருக்குது, ப்ளஸ் இலக்கியம் கூட கிடையாது. ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா இலக்கணம் ஃபுல்லாக இருக்குது. ப்ளஸ் அதில் வந்து நீங்கள் வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் இலக்கணம் ப்ளஸ் வந்து ஒரு எதிர்ச்சொல் பொருள் கூறுக அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. ஸோ இதுக்கு வந்து ஒரு 60 கொஸ்டின் இருக்குது. ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட் நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அதில் தனியாக 60 கொஸ்டின் இருக்கும். ஆக்சுவலாக வந்து ஜென்ரல் தமிழ் இங்கிலீஷ் சேர்ந்து வருதான்லாம் கேட்காதீங்க. ஜென்ரல் தமிழ் சூஸ் பண்ணிங்கன்னா ஜென்ரல் தமிழ் மட்டும் 60 கொஸ்டின் இருக்கும். ஜென்ரல் இங்கிலீஷ் சூஸ் பண்ணிங்கன்னா அதில் 60 கொஸ்டின். ஏன்னா ஜென்ரல் தமிழ் ஆர் இங்கிலீஷ் தான் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இப்போ மெயின்ஸை பொறுத்தளவு 40 லாஜிக்கல் ரீசனிங் ப்ளஸ் 100 GS plus வந்து 60 வந்து ஜென்ரல் தமிழ். ஓகே, 200 கொஸ்டின்ஸ் வந்து உங்களுக்கு வந்து எப்படி வந்து ப்ரிலிம்ஸில் இருக்கோ அதே மாதிரி தான். பட் பேட்டர்ன் வந்து சிலபஸ் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட் இருக்குது. ஓகேங்களா? அதே மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ப்ரிலிம்ஸ் கம்பேர் பண்ணும்போது மெயின்ஸுக்கு கண்டிப்பாக அதனுடைய கடினத்தன்மை வந்து அதிகமாக இருக்கும். ஏன்னா ப்ரிலிம்ஸ்ங்கிறது ஒரு ஸ்க்ரீனிங் டெஸ்ட்டு. ஸோ அதில் கட் ஆஃப் வச்சு கண்டிப்பாக ஒரு என்ன சொல்கிறது 1:20 இல்லைனா 1:10 அந்த ரேஷியோவில் எடுப்பாங்க. கண்டிப்பாக 1:10 ரேஷியோ இருக்கும். 1:20 வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 1க்கு தான். 1:10 ரேஷியோவில் இப்போ 2000 பேர் அப்படின்னா கண்டிப்பாக வந்து 1:10 எடுக்கும்போது ஒரு 20,000 பேர் எடுப்பாங்க. 20,000 22,000 பேர் பக்கம் எடுப்பாங்க. ஸோ இவங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இந்த மெயின்ஸ் வந்து நடக்கும். ஸோ அதில் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கு தனியாக வந்து மெயின்ஸ் இருக்குது, குரூப் 2Aக்கு தனியாக இருக்குது. ஸோ உங்களுடைய கட் ஆஃப் பேஸ் பண்ணி தான் வந்து பார்த்தீங்கன்னா குரூப் 2க்கு செலக்ட் ஆகிறவங்க குரூப் 2Aக்கு தனியாக செலக்ட் ஆகிறவங்க அப்படின்னு இருக்கும். ஸோ நீங்கள் ரெண்டு எக்ஸாமும் எழுதுகிற அளவுக்கு சில பேர் இருப்பீங்க, சில பேர் குரூப் 2A only மட்டும் செலக்ட் ஆயிருப்பீங்க. அந்த ரேஷியோ வந்து கரெக்டாக ஆகணும். ஓகேங்களா? இப்போ ஒரு 100 போஸ்ட் இருக்குது அப்படின்னா பத்துனா 1000 பேர் மட்டும்தான் வந்து குரூப் 2 மெயின்ஸ் எழுத முடியும். அதில் வந்து மீதி இருக்க 22,000 வந்து அந்த 1000 பேரும் திருப்பியும் குரூப் 2A mains எழுத முடியும். ஸோ இடையில வந்து கேப் உங்களுக்கு டைம் நல்லா தருவாங்க. 2 மெயின்ஸ்க்கும் 2A மெயின்ஸ்க்கும் வந்து டிஃப்ரென்ஸ் இருக்கும். ஸோ மேக்ஸிமம் 2A mains முன்னாடி கூட நடத்தலாம். ஓகேங்களா? ஸோ ப்ரிலிம்ஸை பொறுத்தவரை எந்த மாற்றமும் இல்லைங்க. ப்ரிலிம்ஸ் வந்து அஸ் யூஷுவல் நீங்கள் போன வருஷம் என்ன எழுதுனீங்களோ அதே தான். ஜென்ரல் இங்கிலீஷ் தனியாக இருக்குது, ஜென்ரல் தமிழ் தனியாக இருக்குது. ஸோ நீங்கள் என்ன இப்போ ஜிஎஸ்ஸை பொறுத்தளவு அந்த உங்களுக்கு வந்து 10 யூனிட்ஸ் இருக்குது பார்த்தீங்களா, அந்த 10 யூனிட்ஸ் அப்படியே தான் இருக்குது. ஓகேங்களா? 8 9 கடைசியாக வந்து பார்த்தீங்கன்னா யூனிட் 8 and 9 கடைசியாக வந்து 10 வந்து உங்களுக்கு வந்து மேக்ஸ். ஓகேங்களா? ஸோ இது வந்து பேட்டர்ன் மாறவே இல்லை. உங்களுக்கு வந்து 75 GS, 25 maths plus general Tamil or English நீங்கள் சூஸ் பண்ணுறதை பொறுத்து உங்களுக்கு 100 கொஸ்டின்ஸ் அதில் வரும் அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. மற்றபடி இதில் எந்த விதமான மாற்று கருத்துகளும் கிடையாது. ஓகேங்களா? ஸோ நம்மளுடைய டெஸ்ட் பேட்ச்க்கு வருவோம். டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவு ப்ரிலிம்ஸ்க்கு வந்து நம்ம 1000 ருபீஸ் வந்து ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். ஸோ டிஸ்கிரிப்ஷனில் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்கான நான் வாட்ஸ்அப் நம்பர் தரேன். ஸோ ஸ்க்ரீனில் தெரியிற நம்பருக்கும் நீங்கள் வந்து பண்ணலாம். இந்த டெஸ்ட் பேட்சை பொறுத்தளவு யூனிட் டெஸ்ட், அதாவது புக் வைஸில் வந்து போகிறோம். ஸோ 6லேருந்து 10th வரைக்கும் ஜிஎஸ்ல வந்து 56 யூனிட் டெஸ்ட்டு ப்ளஸ் சயின்ஸ் வந்து நாங்கள் 43 சயின்ஸ் டெஸ்ட்டும் தரோம். ஸோ இது வந்து உங்களுக்கு சயின்ஸ் அண்ட் டெக்கில் கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேசிக் சயின்ஸ் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் உங்களுக்கு மெயின்ஸுக்கும் அது யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ப்ளஸ் அது இல்லாமல் என்னென்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு மெட்டீரியல் ரெக்கமெண்டேஷன், அதாவது மெட்டீரியல் வந்து நாங்கள் ப்ரொவைட் பண்ண மாட்டோம். பட் ஆனால் வந்து என்ன புக்ஸ்லாம் ரெஃபரன்ஸ் புக்லாம் வந்து நீங்கள் வாங்கி படிக்கலாம் அப்படிங்கிறது சொல்லலாம். ஸோ அதை தவிர்த்து வந்து பார்த்தீங்கன்னா ஏதாவது ஃப்ரீ மெட்டீரியல்ஸ் இருந்துச்சு அப்படின்னா அது உங்களுக்கு வந்து டெலகிராம்லேயே வந்து அனுப்பி வைக்கப்படும். ஓகேங்களா? யூனிட் டெஸ்ட் எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டெலகிராமில் தான் நடக்கும், குவிஸ்பாட்டாக தான் நடக்கும். ப்ளஸ் ஃபுல் டெஸ்ட் அப்படிங்கும்போது இப்போ தமிழுக்கு உங்களுக்கு இருக்குது தனியாக. ஸோ இங்கிலீஷ்க்கு வந்து நம்ம வந்து புக்கு நம்ம டெஸ்ட் வந்து கண்டக்ட் பண்ணுறதுல ஸோ அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து மெட்டீரியல் ஐ மீன் நம்மளோட வந்து ஆசான் பப்ளிகேஷனோட ஜென்ரல் இங்கிலீஷ் புக் இருக்குது, நீங்கள் அதை வந்து பர்ச்சேஸ் பண்ணிக்கலாம். ஜிஎஸ்க்கு ப்ளஸுக்கு தமிழுக்கு ப்ளஸ் மேக்ஸுக்கு இது எல்லாமே சேர்த்து வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு 1000 ருபீஸு. நீங்கள் வந்து நீங்கள் எனக்கு நான் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட் அப்படின்னா நீங்கள் ஆட்டோமேட்டிக்காக அந்த புக்கு வந்து நீங்கள் வாங்கிக்கலாம். ஓகேங்களா? ஸோ புக்குக்கு தனியாக பே பண்ணி நீங்கள் வாங்கிக்கலாம்.
ப்ளஸ் அடுத்த விஷயம் என்னென்னு கேட்டிங்கன்னா, உங்களுக்கு ஃபுல் டெஸ்ட் எல்லாமே PDF and OMR மெத்தடில் இருக்கும். ஸோ அந்த டெஸ்ட்டில் வந்து பார்த்தீங்கன்னா 200 கொஸ்டின்ஸ் இருக்கும். ஏன் வந்து யூனிட் டெஸ்ட்டை வந்து நம்ம டெலகிராமில் கண்டக்ட் பண்ணுறோம்னா, ஸோ அது உங்களுடைய கன்வீனியன்ட் டைமில் ஒரு 30-40 கொஸ்டின் தான் இருக்கும். ஸோ டே பை டே வந்து ஷெட்யூல் போட்டு படிக்கிற மாதிரி இருக்கும். ஸோ வீக்லி வந்து 3 டெஸ்ட் இருக்கும், செவ்வாய்க்கிழமை, வியாழக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை. ஸோ இப்போ ஜூன் மாத பேட்சுக்கான அட்மிஷன் போயிட்டுருக்கு. மே மாத பேட்ச் ஆல்ரெடி முடிஞ்சிருச்சு. ஸோ இனிமேல் வந்து ஜாயின் பண்ணுறவங்க ஜூன் மாத பேட்ச்லேருந்து உங்களுக்கு ஸ்டார்ட் ஆகும். ஸோ இப்போ அட்மிஷன் போயிட்டுருக்கு, நிறைய பேர் ஜாயின் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ இமீடியட்டாக நீங்கள் வந்து ஜாயின் பண்ணலாம். ஜாயின் பண்ணுறதுக்கு வந்து ஃபீஸாக வந்து 1000 ருபீஸ் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம். டிஸ்கிரிப்ஷனில் தெரியக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு நீங்கள் வந்து டீட்டெயில்ஸ் வந்து ஏதாவது ஃபர்தர் டீட்டெயில்ஸ் கேட்கலாம், பேமெண்ட் டீட்டெயில்ஸ் கேட்கலாம். ஸோ அதை கேட்டு நீங்கள் வந்து ஸ்க்ரீன்ஷாட் அனுப்பிச்சிங்க அப்படின்னா உடனே உங்களுக்கு வந்து வாட்ஸ்அப் லிங்க் தரப்படும். டெலகிராமில் வந்து நீங்கள் வந்து டெஸ்ட் வந்து போட்டுட்டு இருக்கலாம். ஸோ ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷனுக்கு முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஆல்மோஸ்ட் வந்து நீங்கள் யூனிட் டெஸ்ட் எல்லாமே முடிச்சிருவீங்க. ஒன்ஸ் நோட்டிஃபிகேஷன் வந்துருச்சு அப்படின்னா ஃபுல் டெஸ்ட் வந்து ஸ்டார்ட் ஆயிரும். ஸோ அது வந்து பென் அண்ட் பேப்பர், அதாவது OMR and PDF மோடில் வந்து நடக்கும். ஸோ நீங்கள் வீட்லேயே வந்து டெஸ்ட்டை அட்டன் பண்ணிட்டு ஸோ அதுக்கான மார்க்ஸை வந்து நீங்கள் என்டர் பண்ணலாம். ஓகேங்களா? ஸோ அதுலேருந்து ரேங்க் லிஸ்ட் வந்து நம்ம ரெடி பண்ணி கொடுப்போம். ஓகேங்களா? ஸோ இந்த தகவல் உங்களுக்கு வந்து உபயோகமாக இருக்கும்னு நான் நம்புறேன். ஓகேங்களா? ஸோ இந்த டெஸ்ட் பேட்சில் நீங்கள் ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்கிரிப்ஷனில் இருக்கக்கூடிய அந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு வந்து நீங்கள் தாராளமாக மெசேஜ் பண்ணலாம். ஸோ உங்களுக்கு வேறு ஏதாவது சந்தேகங்கள் வந்து இருந்துச்சு சிலபஸில், பேட்டர்னில் அப்படின்னு இருந்துச்சுனாலும் நீங்கள் தாராளமாக வந்து கேட்கலாம். ஓகேங்களா? ஸோ என்றும் உங்களுடன் இளவட்டம் தமிழ். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். அதுவரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் இளவட்டம் தமிழ் வாசவன். நன்றி, வணக்கம்.